வாங்க இன்னைக்கு சீலா மீன் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சீலா மீன் வாங்கியாச்சு. தேவையான பொருள்கள்: சீலா மீன் கட் பண்ண துண்டுகள், உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பாதி எலுமிச்சப்பழம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, பாதி எலுமிச்சை சாறு. தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக வர மாதிரி கலந்துக்கோங்க. ஒரு ஒரு மீனாக பெசிரி வச்சுக்கோங்க. பெசிரி வச்ச மீனை ஒரு 15 நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ பேனில் எண்ணெய் ஊற்றி 4 மீன் வச்சிருங்க. மீன் ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுருங்க. எண்ணெய் கம்மியாக தெரிஞ்சதுன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, மீன் வறுத்து எடுத்தாச்சு. நீங்களும் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் செய்த மீனோட ஃபோட்டோவை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.